மாதிரி ஒரு கருவியை நம்ம செட்டப் பண்ணிட்டு ஒரு கோயிலுக்குள்ள போய் நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா பயிலும் என்ன வேண்டிக்கிட்டு இருப்பான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? அப்ப பூரா பேருக்கு நடந்தா பரவாயில்ல, என்ன பூரா பேருக்கு நடந்தா பொதுவா போயிரும், நம்மளும் சரின்னு சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு போகணும். அது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது? நான் மட்டும் கஷ்டப்படுறேன், எல்லாம் உழைக்கிறேன், போராடுறேன், ஆனா அவன்லாம் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லை. இப்ப பிரச்சனை நீங்க நல்லா இல்லைங்கிறதா, அவரு வந்து நல்லா இருக்காரு அப்படிங்கிறதா? ஏன் அப்படிங்கிற கேள்வியில சில விஷயத்த அர்த்தமே இல்லாம இது ஏன் நடந்துச்சுன்னு ரொம்ப யோசிக்க கூடாது. சுஜாதா அவர்கள் சொல்வார், சில விஷயத்துல அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிடு. ஏன் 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 நொய் நொயின்னு எல்லாத்தையுமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி பண்ணாங்க, இந்த ஏன் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப அதிகமாக்குறப்போ ஒரு சிக்கல் வருது. அது என்ன அப்படின்னு கேட்டா, ஒவ்வொன்றுக்கும் காரணத்தை தேட ஆரம்பிப்போம். நேற்று கணவர் வீட்டில் இருந்தபோது நல்ல மனசோட நல்ல ஜாலியா பேசினார். இன்னைக்கு திடீர்னு அவர் ஏன் வேற மாதிரி பேசினார், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுக்க இது என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே சுத்துறதுல ஒரு பிரச்சனை இருக்கு தெரியுமா? அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. இப்படிப்பட்ட எண்ணம் நமக்கு என்ன சிக்கலை உண்டாக்குதுன்னா, வாழ்க்கையை ஃபுல்லா நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துடணும் அப்படிங்கிற.